சமுதாயத்தில் பணக்காரனை ஒரு விதமாக பார்க்கிற போக்கும் ஏழையை வித்தியாசமாக நோக்கிற போக்கும் காலகாலமாக இருந்து வந்திருக்கிறது. இமாம் ஷாஃபி ரஹ்மமுல்லா அவர்களுடைய ஒரு கவிதை இப்படி சொல்கிறது: எம்சில் ஃபக்கீரு வகுல்லு ஷெய்இன் லித்து. ஒரு ஏழை நடந்து செல்கிறான், அவனுக்கு அனைத்துமே எதிராகவே இருக்கிறது. வன்னாசு துகுலகு தூனஹு அபுவாபஹா. மக்கள் அவன் உள்ளே வந்துவிடக்கூடாது என்பதற்காக தங்களுடைய வாயில்களை மூடிவிடுகிறார்கள், கதவை மூடிவிடுகிறார்கள். பர் தராவு மபகூலம் வலைச முதுனபின். அவன் குற்றம் செய்யாமலேயே அவன் அதாவது குரோதத்தை கோபத்தை பார்க்கிறான். பாவம் செய்யாமலேயே மக்களுடைய கோபத்தை அவன் பார்க்கிறான். வயரல் அதாவத்த லாயரா அஸ்பாபஹா. அவன் விரோதத்தை பார்க்கிறான், எதிர்ப்பை காண்கிறான், ஆனால் அதற்கான காரணத்தை அவன் அறிவதில்லை. காரணம் இல்லாமலே அவன் எதிர்க்கப்படுகிறான். ஹத்தல் கிலாபு இதா ரஅத் தா சர்வத்தின். நாய் கூட அவனோடு அப்படித்தான் நடந்து கொள்கிறது. ஒரு நாய் கூட பணக்காரனை கண்டால் ஹலஅத் லதைஹி வ ஹரக்கத் அதுனாபஹா, அவனுக்கு பணிந்து தன்னுடைய வாளை ஆட்டுகிறது. ஒரு செல்வந்தனை ஒரு நாய் கண்டால் முன்னால் சென்று கூனி குறுகி அதனுடைய வாளை ஆட்டுகிறது. வைதா ரஅத் யௌமன் ஃபகீரன் ஆபிரன். தன் பாட்டிலே போய்கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஏழையை கண்டால் நபஹத் அலைஹி வ கஸ்ஸரத் அன்யாபஹா, அவனுக்கு எதிராக குலைக்கிறது, தன்னுடைய பல்லை இழித்து காட்டுகிறது என்று இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறார்கள். தொடர்ந்து மற்றும் சில செய்திகளையும் அவர்கள் கூறுகிறார்கள். நாய் கூட ஏழையை ஒரு விதமாகவும் பணக்காரனை ஒரு விதமாகவும் பார்க்கிறது என்று இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்வது ஏழைகள் ஒதுக்கப்படுவதனுடைய அதாவது அது எவ்வளவு கவலை தரக்கூடிய ஒரு விஷயம் என்பதை அந்த கவிதை ஊடாக சொல்லி காட்டுகிறார்கள். சமுதாயத்திலே பலர் பல விதமாக இருப்பார்கள். அல்லாஹ்வுடைய படைப்பு அப்படித்தான் இருக்கிறது. சிலர் அழகாக இருப்பார்கள், சிலருடைய தோற்றம் பார்ப்பதற்கு கவர்ச்சியாக இருக்காது. ஆனால் சமுதாயம் அவர்களை ஒதுக்கக்கூடாது. ஒதுக்கினால் அவர்கள் குற்றவாளிகளாக மாறுவார்கள். ஏழையும் இருப்பான், பணக்காரனும் இருப்பான். பல ஏழைகள் ஒதுக்கப்பட்டால் அவர்கள் தவறான வழியில் போவார்கள். இதே போன்றுதான் சமுதாயத்தில் பலவீனப்படுத்தப்பட்டவர்கள் சமுதாயத்தினால் புறக்கணிக்கப்பட்டால் அவர்கள் சமூக விரோதிகளாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே சமுதாயத்தில் பலகீனமானவர்கள் கவனிக்கப்பட வேண்டும் என்கிற ஒரு அம்சத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கவிதையினுடைய தொடரிலே இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஒரு சபையிலே ஒரு பணக்காரன் ஒரு விஷயத்தை பேசிவிட்டால் எல்லோரும் அதை உண்மைப்படுத்துகிறார். அவன் பேசுவது பிழையாக இருந்தாலும் நீ உண்மைதான் சொன்னாய் என்று சொல்கிறார்கள்.
இதற்கு இது சொல்ல வேண்டிய ஒரு விஷயத்தை சொன்னாய் என்று சொல்வார்கள். ஒரு ஏழை ஒரு உண்மையை சொன்னாலும் இது பொய்யை சொல்லிட்டான், தவறாக சொல்லிட்டான், மோசமான ஒரு விஷயத்தை பேசிட்டான் என்று சொல்கிற நிலை இருக்கிறது. பணத்தை வைத்துத்தான் சொல்கிற விஷயம் தேவையா இல்லையா என்பதும் சொல்கிற விஷயம் சரியா பிழையா என்பதும் தீர்மானிக்கப்படுகிறது என்று இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள் என்றால், இதே போன்ற ஒரு சூழ்நிலை, அதாவது இந்த நாம் இப்போது காணுகிற ஒரு சூழ்நிலை தான் அந்த காலத்திலும் இருந்திருக்கிறது என்பதை புரியலாம். அன்புள்ள சகோதரர்களே, ஏழை பணக்காரன் என்கிற பாகுபாடு ஒரு கருத்தை சரி பிழை காண்பதற்குரிய ஒரு வழியாக இருக்கக்கூடாது. நாய் கூட இந்த வித்தியாசம் காட்டுகிறது என்றால் இந்த வார்த்தையினூடாக அவர்கள் எவ்வளோ பெரிய ஒரு வழியை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். இது போன்ற ஒரு சமூக சூழலிலிருந்து நாம் மாறுபட வேண்டியிருக்கிறது என்பதை இமாம் அவர்களுடைய இந்த வார்த்தையூடாக புரிந்து கொள்ள முயற்சி செய்வோம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.